அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் நம்புகிற மாதிரியாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷன் பேஸ்டு, அதாவது ஆப்ஷன் ப்ரீமியத்தோட பேஸில் தான். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேஸ்டாக நம்ம எடுக்கிறதே இல்லை. இன்றைக்கி இந்த நியூஸ் இருக்குது அந்த நியூஸ் இருக்குன்னு இதே வரை நம்ம சொன்னதே கிடையாது. 4 ஆண்டுகளுக்கு மேலாக, இது வந்து ஒரு நாள் 2 நாள் இல்லை, 4 ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம நியூஸ் அப்படிங்கிறது இல்லாமல், அடுத்தது வரைபடம், சார்ட். நீங்கள் நினச்சி பாருங்கள், எதை மேற்கோள் காட்டி எதை விளக்க வேண்டும் என்றாலும் வரைபடத்தை காமிச்சு தான் எல்லாருமே பண்ணுவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க நம்ம வரைபடமே இல்லாமல், வரைபடத்தையே காமிக்காமல், வரைபடத்திலிருந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்காமல் முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தில் தான் நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துருக்குறோம். அதனால் நிறைய பேர்த்துக்கு இதெல்லாம் நம்புற மாதிரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை விட இதை வைத்து தான் நீங்கள் வரைபடமே நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறத சிலர் புரிஞ்சுக்கணும். ஆனால் வரைபடத்திற்கு ஆதரவாக இருக்கிறவங்க சில பேர் வந்துட்டு ஏதேனும் நம்மளுக்கு தவறான பதிவுகள், ஒரு நாகரிகமற்ற பதிவுகள்லாம் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம அதற்காக எந்த இதில் இல்லை. நம்மளுடைய காணொளி பார்த்து யாருக்கேனும் ஒருவருக்கு பயனுள்ளதாக என்றால் அது நம்ம தொடர்ச்சியாக நம்ம செய்த போகிறோம். அதனால் மற்றவர்கள் பதிவுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, அது உண்மைதான். அதனால் மற்றவர்களுக்கு நம்ம வந்து மதிப்பு கொடுக்கறதில்ல. இது உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் பின்தொடரலாம். இப்போ 22,000 கால் TODAY HIGH, இதை நினச்சி பாருங்கள். இந்த கணக்கீடு நம்ம நேற்றே பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிஃப்டியோட நேற்றைய கட்டுப்பாடு அப்படிங்கிறது வந்து 22,000 கால் மற்றும் புட் அதோட கட்டுப்பாட்டு எல்லையில் சந்தை இருக்கிறது அப்படின்னு நம்ம நேற்றே பார்த்தோம். பாருங்க, அந்த 22,000 நேற்று ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். 22,000 அப்படிங்கிறது இங்கே பாருங்க, புட்டோடதை மைனஸ் பண்ணணும். அப்போது 21,908 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் லெவல். அதுக்கப்புறம் 22,190 இது கட்டுப்பாட்டு எல்லையாக நம்ம பார்க்கப்படுகிறது. இந்த கட்டுப்பாட்டு எல்லையை பாருங்கள், இது அப்படி நான் டெலீட் பண்ணல.
நிஃப்டியோட ஹை லோக்கு நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். நிஃப்டியோட லோ பாருங்கள், 21908 அப்படிங்கிற இடத்துலேருந்து நம்ம கணக்கீடு 88 ரூபா. அப்போ 910ன்னு வச்சுக்கலாம், 910 912 என்ன வச்சுக்கலாம். அப்போது 21,910ன்னு வச்சுக்கோங்க. அப்போது நம்மளுக்கு அதற்கப்புறம் நம்மளுக்கு என்ன அப்படின்னா 21,883. அப்போ எவ்வளோ புள்ளிகள் நம்மளுக்கு கீழே போயிருக்கு அப்படின்னா ஒரு 30 புள்ளிகளுக்கு கீழே போயிருக்கு. அதே மாதிரி 22,190 நம்மளுக்கு வந்து மேல் தடுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தோம். 22,000 கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக நம்ம பார்த்துப்போம் 22,180. அப்போ இன்னைக்கு ஹை பாருங்க, இந்த இடத்துல 21,910 அப்படிங்கிற இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு கீழே 30 பாயிண்ட் தான் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு மேலே எக்ஸ்பேண்ட் ஆனவங்க உங்களுக்கு பாருங்க எதை மட்டும் பயணம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அங்கே வந்து தான் திருப்பி ஒரு செல்லிங் நம்மளுக்கு வந்திருக்கு. என்ன வரைபடம் இல்லாமல் வரைபடத்தை காமிக்கிறீங்கன்னுங்களா? நீங்கள் புரிந்து கொள்வதற்காகத்தான் நம்ம இந்த வரைபடமே தவிர வரைபடத்திலிருந்து எந்த ஆய்வும் நம்ம செய்வது கிடையாது. அப்போ முழுக்க முழுக்க நேற்றைய 22,000 கால் புட்டு தான் நேற்றைய கட்டுப்பாடாக இருந்தது அப்படின்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்த கணக்கீடு நம்ம நேற்றே பார்த்தோம். அதையத்தான் இன்னைக்கு வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 22,000 புட், 22,100 புட், 22,100 கால், 22,200 கால் கொடுத்துருக்காங்க. அப்போ 22,100 கால் 100 புட் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதோட கட்டுப்பாட்டு எல்லையை இப்போ முதல்ல பார்க்கலாம். நம்ம முழுக்க முழுக்க இதில் இருக்கிற கால் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸை ப்ளஸ் பண்ணுறோம். அதே மாதிரி கால் ஆப்ஷனுடைய ஹையை ப்ளஸ் பண்ணுறோம். இந்த ஹை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் ஒரு பொருள் அதிகபட்ச விலை அப்படின்னு ஒன்று தீர்மானம் செய்யப்பட்டால் அதனை கடக்காத போது அப்போ நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து நம்மளுக்கு இங்கே லாஜிக், ஃபஸ்ட்டு லாஜிக்கை நீங்கள் புரிஞ்சுக்கணும். லாஜிக் என்னென்னா, எக்ஸ்பைரி 28 மார்ச், 28ஆம் தேதி மார்ச் மாதம் நம்மளுக்கு ஐடிஎம் ஆப்ஷனுக்கு தான் நம்மளுக்கு என்ன இருக்கும், வேல்யூ இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷனுக்கு வேல்யூ இருக்காது. இதுதான் லாஜிக். அப்போது ஸ்பாட் எங்கே இருக்கிறதோ கால் ஆப்ஷன் என்று எடுத்துக்கொண்டால் பிலோ ஸ்பாட் இப்போ 22,096 இருக்கா, இதன் இறங்கு வரிசை என்ன அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு 50 புள்ளி எவ்வளோ ஸ்ட்ரைக். அப்போ என்ன ஆகும், 22,050, 22,000, 21,950, 21,900, 21,850. அப்போது இது அனைத்துமே அப்போ ஸ்பாட் எங்கே இருக்கோ இதோட இறங்குமுக ஸ்ட்ரைக் எல்லாமே என்ன நம்மளுக்கு ITM strike, ITM call. அப்போது ஸ்பாட் எங்கே இருக்கோ அதனுடைய ஏறுமுக ஸ்ட்ரைக். அப்போ என்ன அர்த்தம்? 22,100, 22,150, 22,200, 22,250. அப்போ இதோட புட்டெல்லாம் என்ன நம்மளுக்கு? ஐடிஎம். அப்போது ஸ்பாட் எங்கே இருக்கோ அதோட இறங்கு முகமெல்லாம் நம்மளுக்கு கால் ஆப்ஷன் எல்லாம் வந்துட்டு ஐடிஎம் கால், ஸ்பாட் எங்கே இருக்கோ அதனுடைய புட் ஆப்ஷன்லாம் ஐடிஎம் புட். அப்போது இந்த இடத்துல நீங்கள் யோசிங்க, 22,000 புட் இப்போ ஒரு வேல்யூவில் முடிஞ்சிருக்காங்க. எங்கே? 60 ரூபாயில முடிஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னும் நம்மளுக்கு வந்து இந்த கான்ட்ராக்ட் க்ளோஸ் ஆகிறதுக்கு 28 மார்ச் தான். அப்போது இவர்கள் 60 அபோவ் இருக்கிறார்கள் என்றால், 60க்கு கீழேயே வரல, 60க்கு மேலேயே இருக்கிறாங்கன்னா அப்போ மார்க்கெட்டை இவங்க எங்கே கொண்டு போகணும்? அப்போ 22,000 புட் ஐடிஎம் புட்டாக மாறணும். அப்போ 22,000 புட் ஐடிஎம்மாக மாறணும்னா மார்க்கெட் 22,000 பிலோ போக வேண்டும். இதான் லாஜிக். அப்போ 22,000த்திற்கு கீழே போகணும்னா இவங்க 60 ரூபா வேல்யூ கொண்டு வரணும்னா 21,940க்கு கீழே கொண்டு போய் தான் ஆகணும். இதுதான் லாஜிக். அப்போ இவங்க 60 ரூபாய்க்கு கீழே வரவே இல்லை, 60 ரூபாய்க்கு மேலேயே வர்த்தகமாயிட்டு இருக்கிறவரை மார்ச் 28ஆம் தேதி இவங்க 60 ரூபாய்க்கு மேலே வர்த்தகமாகறாங்க அப்படின்னாலே எக்ஸ்பைரி 3:30க்கு முடியுது. அப்போ 3:30க்கு இவங்க 60 ரூபா இருக்கும்னா மார்க்கெட் 21,940 இருந்தே ஆகணும். அப்போ இங்கிருந்து 150 பாயிண்ட் இறங்கியே ஆகும் அப்படிங்கிறத லாஜிக். நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டியது எல்லாமே நம்ம எக்ஸ்பைரி 3:30 மணிக்கு என்னவோ அதையும் நம்ம இப்போ பார்த்துட்டு வரோம். அப்போ இங்கே நினச்சி பாருங்க, 22,000 புட்டு 165 ரூபாய் இருக்கணும் அப்படின்னா இங்கே கொஸ்டின் அதுதான். அப்போ என்ன அர்த்தம்? 22,000 மைனஸ் 165, அப்போ எவ்வளோ வரும்? 21,835. அப்போது 22,000 புட் ஆப்ஷன் 165 ரூபாய்க்கு மிகவில்லை என்றால், அதாவது அபோவ் போகவில்லை என்றால் என்ன அர்த்தம்? மார்க்கெட் 21,835க்கு கீழே போகாது அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். இதோட கணக்கு தான் தினம் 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 நம்ம பார்த்துட்டு வரோம். இது 22,000 அடிப்படையில். 22,100 அடிப்படையில் இவங்க வந்து 90 ரூபா. அப்போ 22,100 மைனஸ் 90, அப்போ எவ்வளோ வரும் நம்மளுக்கு? 22,010. அப்போது இவங்க 90 ரூபாய்க்கு மேலேயே இருக்கிறாங்க, 90 ரூபாய்க்கு கீழே வரவே இல்லை, 90 ரூபாய்க்கு மேலேயே இருக்கிறாங்க அப்படின்னா சந்தையை 22,010க்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதான் பொருள். அப்போ இவங்க 223 ரூபாய். அப்போ இதை கழிச்சிட்டா அப்போ நம்மளுக்கு 21,877. அப்போ சந்தை வந்துட்டு இவங்க 233 ரூபாயை இனி இவங்க கடக்கவில்லை எனில் 22,100 மைனஸ் 223, அப்போ 21,877. அப்போது அதற்கு கீழ் செல்வதற்குண்டான வாய்ப்பே இல்லை, 100% வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். எப்போ 223 இவங்க தாண்டவே இல்லை அப்படின்னா. இதற்கு தான் நம்ம ஆப்ஷன் அட்டவணையை பார்த்து ஒவ்வொரு ஹையையும் ஒவ்வொரு க்ளோஸையும் வைத்து கணக்கீடு பண்ணுறோம். ஏனென்றால் இதுதான் செல்லர் பேனிக் பிளேஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். இதை நன்றாக இந்த கணக்கீடு அப்படியெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும். அப்போ 22,100 அதோட க்ளோசிங் ப்ரைஸ், புட்டோட க்ளோசிங் ப்ரைஸ் 90 ரூபா. அப்போ 22,010 இதோட ஹை 223 ரூபா. அப்போ 21,877. அதே மாதிரி 22,100 கால் நம்மளுக்கு இப்போ 156 ரூபா. அப்போ 22,256 அவங்களோட ஹை 225 ரூபாய். அப்போ என்ன அர்த்தம் நம்மளுக்கு 22,325. இதுதான் நம்மளுடைய எல்லைகளாக பார்க்கப்படுகிறது. 22,100 கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லை அப்படிங்கிறது தான் இதுதான். இதனை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்தது இது ஆப்ஷன் செயினில் போயிட்டு நம்ம இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்க்க போகிறோம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நீங்கள் பார்க்கும்போது இங்கே புரிஞ்சுக்கணும், இங்கே 10 இருக்குது, இங்கே 9 இருக்குது. இது வந்து இப்போது இது 15க்கு பிலோ இருக்கிற வர ஆப்ஷன் பையருக்கு உண்டான வின்னிங் ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது 20% தான் இருக்கும், 80% இருக்காது. இது எதை நோக்கி பயணம் அப்படின்னா டிகேவை நோக்கி தான் பயணம் நடக்கும். அப்போ இதில் வந்து ஆப்ஷன் பையர் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்குமா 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 நீங்கள் ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 10 ட்ரேடில் உங்களுக்கு 2 ட்ரேடு தான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், 8 வர்த்தகம் கிடைக்காது. அப்போ 8 வர்த்தகம் கிடைக்காத இடத்துல, ஏன்னா இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி குறைவு அப்படின்னா யாரும் பயப்படவில்லை என்று அர்த்தம். அப்போ இது என்ன ஆகும், ஐடிஎம் ஆப்ஷனே டிகே ஏற்பட்டு அதற்கப்புறம் தான் என்ன ஆகும், இம்பேக்ட் கிடைக்கும். நீங்கள் ஓடிஎம் ஆப்ஷன் இந்த இடத்துல நீங்கள் ட்ரேட் பண்ணி ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல 10% தான் அதற்கு வாய்ப்பு, 90% வாய்ப்பே இல்லை. ஓடிஎம் ஆப்ஷனை ட்ரேட் பண்ண என்ன ஆகும், அது ஜீரோவாக மாறுவதற்கான வாய்ப்பு தான் மிக அதிகம் அப்படிங்கிறத இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அப்போது இந்த இடத்துல பாருங்கள், 22,050 to 22,100 அப்படின்னா 50 ரூபாய், 171 87 258, 50 ரூபாய் கழிச்சிட்டா 208. இங்கே பாருங்க, 141.69, 210 ரூபாய். அப்போ இதற்குள்ள கணக்கீடு எப்படி சரியாக இருக்கும்? அப்போ இதற்குள்ள வந்து கணக்கீடு இருக்குது. அந்த கணக்கீடை நம்ம புரிந்து கொள்வது தான் மிக முக்கியம். இங்கே பாருங்க, நிஃப்டி 84 ரூபாய் ஏறி இருக்காங்க. இப்போ 22,000 கால் எவ்வளோ ஏறி இருக்காங்க? 18 ரூபாய் ஏறி இருக்காங்க. இவங்க 84 ரூபாய்க்கு இவங்க 18 ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க. 22,100 கால் 8 ரூபாய் தான் ஏறி இருக்கு. ஆனால் இவங்க கரைதல் பாருங்க எவ்வளோ கரைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கலாம். அப்போது இன்றைக்கி யாரெல்லாம் கால் ஆப்ஷனை ட்ரேட் பண்ணியிருக்கீங்களோ நீங்கள் எதிர்பார்த்த அளவு உங்களுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சிருக்காது. காரணம் வந்துட்டு இம்ப்ளைட் வாலிட்டி குறைவும் ஸ்பாட் ஃபியூச்சருக்கு உண்டான தொலைவும். இப்போ இவங்க 84 பாயிண்ட்டுக்கு இவங்க 52 பாயிண்ட் தான் இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிறத நீங்களாம் எளிமையாக புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் தான் நம்மளுக்கு எக்ஸ்பெரியோட இம்பேக்டடு. அப்போ இதை கொண்டு வரக்கு பார்ப்பாங்க. அப்போ ப்ரீமியம் என்ன ஆகும்? நம்மளுக்கு எரோட் தான் ஆகும் அப்படிங்கிறதை எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை நன்றாக கணக்கீடு செய்யுங்கள். இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம கொடுத்துட்ருக்கிறோம். எங்களுடைய கட்டண பயிற்சியில் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலையும் உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் உங்கள் வெற்றி வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எப்படி முடிவெடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் எப்படி முடிவெடுக்கிறீங்க, எதனை தவிர்க்கிறீர்கள், எதனை மேற்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இது மார்ச் 30ஆம் தேதி துவங்கிறது. 1 month course. இது வந்து ஒரு மாதம், சனி மற்றும் ஞாயிறு, சாட்டர்டே அண்டு சண்டே தான் இருக்கும். மொத்தம் 8 கிளாஸ் இருக்கும். இதனை பற்றி தகவல் அறிந்து கொள்ள 9842610908 என்ற வாட்ஸ்அப் நீங்கள் தகவல் பெற்றுக்கொள்ளலாம். அழைத்து பேச வேண்டாம். நீங்கள் வாட்ஸ்அப் பதிவுகளாக கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.